ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதில் மார்பக புற்றுநோய் குறித்து பெண்களுக்கு மிகவும் பிடித்த சாக்லேட் கொண்டு Apollo cancer centre டார்க் சாக்லேட் மூலம் மார்பக சுயபரிசோதனைக்கான விழிப்புணர்வை மதுரையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த முன்முயற்சி ஒரு சாதாரண சாக்லேட் பெண்களுக்கு தங்களை பராமரிக்கும் நினைவூட்டலாக மாற்றுகிறது. அதன்படி செக்-ஓலேட் என்ற அந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு சாக்லேட்கள் வழங்கப்படும். அதன் உறையை ஸ்கேன் செய்வதன் மூலம் மார்பக புற்றுநோய்க்கான சுயபரிசோதனை எவ்வாறு மேற்கொள்வது என்பது குறித்து புரிதல் ஏற்படுத்தும். மதுரை அப்போலோ கேன்சர் சென்டர் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக மருத்துவ சிகிச்சையில் நம்பிக்கையான ஓரிடத்தை பெற்று வருகிறது. இம் மருத்துவமனை சிறப்பான மருத்துவ நிபுணர்களைக் கொண்டு மிக துல்லியமான உயர்தர கதிர்வீச்சு சிகிச்சை மற்றும் 360 டிகிரி ஒருங்கிணைந்த புற்றுநோய் சிகிச்சையை அளித்து வருகிறது. அதிநவீன தொழில்நுட்ப உதவியுடன் சர்வதேச தரத்தில் மருத்துவ சிகிச்சையை வழங்குவதில் அப்போலோ தனது அர்ப்பணிப்பை தொடர்ந்து வருகிறது. நிகழ்ச்சியில் பேசிய மதுரை மண்டல தலைமை செயல் அதிகாரி டாக்டர் நிகில் திவாரி, இந்திய பெண்களிடையே புற்றுநோய் பாதிப்பு மற்றும் இறப்புக்கான முக்கிய காரணமாக மார்பக புற்றுநோயாக உள்ளது. இந்தியாவில் புதிதாக ஏற்படும் புற்றுநோய் பாதிப்புகளில் 13.5% சதவீதத்தினர் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் புற்றுநோயால் ஏற்படும் உயிரிழப்புகளில் 10.6% சதவீதத்திற்கு மார்பக புற்றுநோய் காரணமாகிறது. NCBI ஆய்வின்படி 30 முதல் 69 வயதுக்குட்பட்ட பெண்களில் வெறும் 1.6% பேர் மட்டுமே பரிசோதனை செய்துள்ளனர். அதிக விழிப்புணர்வு மற்றும் முன்கூட்டிய தடுப்பின் அவசரத் தேவையை உணர்ந்து செக்-ஓலேட் மூலம் சுயகவனிப்பை இயல்பாக்குவதே நாங்கள் நோக்கமாகும். மேலும் பெண்கள் மார்பக சுயபரிசோதனையை மாதாந்திர செயல்முறையாக மாற்றவும் ஆரம்பத்திலேயே தங்கள் ஆரோக்கியத்தை கவனிக்கவும் இது உதவுகிறது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவக் குழுவினர்,
இப்போ சமீபத்தில் எடுத்த தகவல் படி 70% பெண்கள் வந்து மார்பகத்தை எக்ஸாமின் பண்ண கற்றுக்கிட்டாங்க. அதில் வந்து டாக்டர் அணுகிற நம்பர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த விழிப்புணர்வு வந்து அதை கூட்டுறதுக்காண்டி அப்போலோவில் ஒரு சிறப்பு இது அம்சம் என்னன்னா, 999 ரூபாய்க்கு ஒரு மார்பக பரிசோதனை பண்ணுற பேக்கேஜ் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு 5000 ரூபா மதிப்புள்ள இன்வெஸ்டிகேஷன் வெறும் 1000 ரூபாய்க்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு பெண் மருத்துவர் தான் அவங்கள பரிசோதிப்பாங்க. பார்த்து அவங்களுக்கு என்ன பெஸ்ட்டோ அந்த ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு பரிந்துரைக்கப்படும். நன்றி.
சார், இந்தியாவில் எத்தனை?
வந்துட்டு இந்தியாவில் ஸ்டேட் வைஸ்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகலை சார். அது எல்லா ஸ்டேட்லேயுமே ஓரளவுக்கு ஈவனாக இருக்குது. மெயினாக வந்துட்டு சிட்டிஸ் சொல்லுவோம், metro cities, tier 1 cities, urban cities, இதில் தான் வந்துட்டு கொஞ்சம் அவங்களுக்கான வாய்ப்புகள் வர்றதுக்கு கொஞ்சம் அதிகம், ரூரல் ஏரியாஸ், வில்லேஜஸ் கம்பேர் பண்ணுறப்ப.